ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன இந்த அக்கா கூடையோடு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறீங்க. இது வந்து உங்களுக்கு தேவைப்படும் பொருள் இதுன்னு போட்டிருக்கேன். இதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு சிம்பிளாக சொல்லலாங்க, ஒரு ஒரு லேடிஸ்க்கு ஒரு உதவி பண்ணுற ஒரு விஷயமா இதை கொண்டு வந்திருக்கேன். நான் இது வரைக்கும் என்னோடய சேனலில் வந்து வேறு எந்த வீடியோஸ்க்குள்ளேயும் போட்டது கிடையாது, உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ போட்டிருக்கேன்னா ஒரு கைவினை பொருள், அதாவது ஒரு கைவினை பொருளை வந்து எல்லாத்துக்கும் எடுத்து கொண்டு போகணும், அவங்க ஒரு சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு பெரிய லெவலில் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் இந்த வீடியோ ஆட் பண்ணுறேன்.
நம்ம சேனல்.
பார்த்துட்ருக்கவங்க யார் யாருக்கு இந்த மாதிரி பொருள்லாம் ஆசை இருக்கோ அவங்கெல்லாம் தயவு செய்து இதை வாங்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ரிக்வெஸ்ட்டு. இது எண்பது ரூபாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. பூஜை கூடையிலேருந்து எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க அந்த அக்கா. இவங்க வந்து நர்சரியில் வேலை பார்க்குறாங்க, அதாவது மரம் செடி விற்பாங்களா, அந்த நர்சரியில் வேலை பார்க்குறாங்க. அவங்க சும்மா இருக்க நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் நாளாக பழக்கம் உள்ளவங்க, பழகிருக்கேன். எனக்கு செடிகள்லாம் ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி வாங்க போகிற இடத்துல பழகுனவங்க தான். அவங்களுக்கும் ஒரு சின்ன ஹெல்ப்பாக உதவட்டும், கொஞ்சம் சந்தைப்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த வீடியோஸ் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்படலைனாலும் இன்னொருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்குங்க. இது வந்து நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் இருக்காங்க. அவங்க பேர் ஜெயராணி. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அவங்க கொரியர் அனுப்புறதுக்கும் ரெடியாக இருக்காங்க. எல்லாமே நான் பேசிட்டேன். டைரக்ட் டீலிங் தாங்க, இதில் எதுவுமே இல்லைங்க. அவங்க உங்களுக்கு என்ன மாதிரி சேஃபில் வேணுமோ அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. நான் ஆக்சுவலாக எப்படி கூட போ பின்னுறீங்கங்கிற மாதிரி வீடியோஸ் தான் கேட்டேன். அந்த அக்கா சேல்ஸ் வீடியோ போட்டு கொடுமா அப்படின்னாங்க. வீடியோஸ் ஃபோட்டோ மட்டும் தான் அனுப்புனாங்க. நான் கொஞ்சம் தான் இருந்துச்சு. எப்படி வீடியோஸில் வரணுங்கிறதுக்காக தான் இதை மட்டும் இது பண்ணேன். இது வந்து நாங்கள் கொஞ்சம் வெளியே போன இடத்துல ஷேர் பண்ண ஃபோட்டோஸ் வீடியோஸையும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த மூணு நிமிஷம் வீடியோ போட்டால் தான் வந்து யூடியூப்பில் வீடியோவாக மாறும், இல்லைன்னா அது வந்து ஷார்ட்ஸாக மாறிடுங்கிற காரணத்தால் அந்த அக்கா கொடுத்து நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு. என்னால் வந்து அப்டேட்டே பண்ண முடியல. தம்பிக்கு காலேஜுக்கு போகிற வேலை அது இதுன்னு இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக எப்படியாவது அந்த அக்காவுக்கு ஹெல்ப் பண்ண விதமாக போட்டு விட்டுறணும் அப்படிங்கிற ஒரு இது நல்லெண்ணத்தில் தாங்க போட்டிருக்கேன். எப்படி யூடியூப் ஆரம்பிக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாருமே கேட்குறீங்க. கண்டிப்பாக நான் போடுறேங்க. அந்த அக்காவுக்கு நான் போட்டுவிட்ட வீடியோஸ் கொஞ்சம் ஹெல்ப்பாக தான் இருக்குது. ஆனால் டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. போன வீடியோஸ் போட்டிருந்தேன் இல்லையா, நம்ம அரியலூர் மாவட்டம், அவங்கள வந்து நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் போய் வாங்க ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி சேல்ஸ் வீடியோவுக்கு நீங்கள் கொடுத்தா போடுவீங்களா அப்படின்னா போடலாம்.
ஏன்னா.
முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கோழியை மெயின் பண்ணி போடலாம். ஏன்னா இப்போ கோழி பார்க்குறவங்களுக்குலாம் இது யூஸ் ஆகாது. ஓரளவுக்கு நிறையா பேர் நம்ம சேனலில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்ததுக்கப்புறம் வேணால் தேவைகள் கூடும்போது எல்லா வீடியோஸுமையும் கலந்து போடலான்னு நினைக்கிறேன். விளாக் போடவே நான் யோசிச்சு தான் போட்டுக்கிட்டு.